ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து ஆரம்பிச்சு இந்த டாஸ்க் இல்லையா, ராஜா டாஸ்க், இது வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இனிமேல் நாளைக்கு தான் சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, பிக் பாஸ் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ காலையிலேருந்து நான் நிறைய அட்வைஸ் பண்ணி என்கிட்ட திட்டு வாங்கி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அதில் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணியிருந்தீங்க, மேக்ஸிமம் வந்து கேரக்டரில் தான் இருந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்கீங்க கதையை அப்படின்னு சொல்கிறாங்க பிக் பாஸ். நம்மளுக்கே தெரியும், காலையிலேருந்து மூணு ப்ரமோ விட்டுட்டாங்க இது ரிலேட்டடாக. ஸோ ஒரு வேளை வந்து ஒரு சண்டே வந்துடுச்சு, பிக் பாஸ்க்கு கண்டென்ட்டும் கிடச்சிடுச்சு. எப்படியா இருந்தாலும் பிக் பாஸ் கடைசியில் அந்த ஒன் ஹவர் எபிசோடில் ஏதாவது ஒன்று போடணும் இல்லையா? ஸோ எனக்கு கிடச்சிருச்சுப்பா கண்டென்ட், நாளைக்கு வந்து புதுசாக புது கதையோடு வாங்க, இதே மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்கன்னு பிக் பாஸ் வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டாரு. காலையிலேருந்து எல்லாரும் வந்து வன்மத்தை வச்சுட்டு தான் விளையாடிட்டு இருந்தாங்க. பேசும்போதும் சரி, இப்போது பாரு விக்ரம், அதே மாதிரி எஃப்ஜே பாரு, கனி பாரு, ஸோ இவங்க எல்லார்கிட்டையும் பேசும்போது அங்கேயும் அங்கேயும் வந்து ஒவ்வொரு பாயிண்ட் வந்து அட்டாக் பண்ணினே தான் இருக்காங்க. ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் யாருக்கு முட்டைக்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மெலன் அண்டு கானா, இவங்க ரெண்டு பேருக்கும் தான் எந்த பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அது சண்டையில் தான் போய் முடியும், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.